حي على الصلاة.
மரண தண்டனையை இந்த அரசாங்கம் கொடுத்து உன்னை கபருக்கு அனுப்பிவிடும். ஜபலா கொஞ்சம் நிதானத்திற்கு வந்து சொன்னார், நாளைய தினம் வரை எனக்கு நேரம் கொடுங்கள், நாளைய தினம் உங்களோடு வந்து பேசிவிட்டு நான் முடிவுக்கு வருகிறேன். பொதுவாக மன்னர்களினுடைய பேச்சை மந்திரமாக ஏற்றுக்கொள்வார்கள் அரசாங்கங்கள். ஒரு மன்னர் என்று சொன்னால் பேச்சிலே நியாயமாக இருப்பார். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யோசிங்க, போய் போய் தங்குங்கள். இரவு நேரத்திலேயே ஜபலா மதினாவை விட்டு கிளம்பி திருப்பி ஹிர்கலை போய் சந்திக்கிறார். ஹிர்கலினுடைய மகளை அன்றைய தினமே திருமணம் முடித்து ஹிர்கல் ஒரு நிலத்தை ஃபுல்லா ஆட்சி செய்யக்கூடிய இடத்துக்கு கொடுத்துட்டார். கிறிஸ்டினாக மாறி கிறிஸ்தவராக மீண்டும் மதம் மாறிவிட்டார். ஆனாலும் உமர் ரலியல்லாஹுவிற்கு ஒரு நேசம் இருந்தது ஜபலாவின் மீது. ரெண்டு நபித்தோழரை கூப்பிட்டு கடிதம் கொடுத்தார்கள், ஜபலாட்ட கொடுத்து விடுங்க, ஜபலாவை போய் சந்திங்க, நீங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு மிக தவறானது. ரெண்டு நபித்தோழர்களும் ஜபலா தங்கி இருக்கக்கூடிய அரண்மனைக்குள் செல்கிறார்கள். காலுக்கு மேல் கால் போட்டு மதுவை அருந்தி கொண்டிருக்கிறார் ஜபலா என்று சொல்லக்கூடிய முன்னாள் இஸ்லாத்தினுடைய தோழர். அந்த கடிதத்தை படிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு எழுதியிருக்கிறாங்க, மார்க்கத்தை சொன்னோம் உங்களிடத்தில், உலகத்தினுடைய அற்ப இன்பத்திற்காக இவ்வளவு கீழ்த்தரமாக நீங்கள் நடந்து கொண்டீர்களே, ஒரே ஒரு உபதேசம், மரணிப்பதற்கு முன்னால் முஸ்லிமாக மரணித்து விடுங்கள் ஜபலா. உங்களோடி உணவுண்டதற்கு, உங்களோடி கைப்பிடித்து வாழ்ந்ததற்கு, உங்களோடி ஹஜ்ஜி செய்ததற்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய கடைசி உபதேசம் முஸ்லிமாக மரணியுங்கள். ஜபலாவினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிகிறது. இப்ப நான் முஸ்லீமா மாறிட்டேன்னா ஹிர்கல் என்னைய போட்டு தள்ளிடுவார். ஏன் ஒரு பிள்ளைய நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன், அவர் நிலத்தை தான் இப்ப ஆண்டுட்டு இருக்கிறேன். எனக்கு வந்த நாசம் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி இருக்க, நானே என்னுடைய பெருமையினால் இழிவை தேடிக்கொண்டேனே என்பதாக அந்த அரமனையிலேயே அழுதார். கிறிஸ்தவனாகவே இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் என்பதாக வரலாறு சொல்கிறது. உமர் ரலியல்லாஹுவிடத்தில் சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு குர்ஆனினுடைய ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள். சஅஸ்ரிஃபன் ஆயாத்தி அல்லதீன் யத்தகப்பரூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக்கி. யார் இந்த உலகத்தில் பெருமை அடிப்பார்களோ, சத்தியத்தை கண்டாலும் அந்த சத்தியத்தை பின்பற்றாத சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். நேரான பாதையில் அல்லாஹ் அவர்களை அழைத்து வந்தாலும் கூட அந்த பாதையை விட்டு பெருமை அடிப்பவர்கள் உதாசீனப்படுத்தி விட்டு சென்று விடுவார்கள் என்பதாக குர்ஆனினுடைய வசனத்தை ஓதி சொன்னார்கள். ஜபலாவை போன்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி இருக்கிறான் என்பதாக என் அன்பு சகோதரர்கள்.
حي على الفلاح.